அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் 16ஆம் தேதி, அதாவது 29/4/2024 ஆண்டு ஏப்ரல் மாதம் திங்கட்கிழமை. பொதுவாகவே திங்கட்கிழமை அப்படின்னாவே நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அதாவது பாம்பை அணிகலனாக அணிந்து கொண்டிருக்கக்கூடிய சிவபெருமானுடைய வழிபாட்டுக்கு உகந்த நாள். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலை எம் அண்ணா போற்றி, கண்ணார் அமுத கடலே போற்றி. உலகத்தில் சிவபெருமானுடைய அருள் தெரிஞ்சவங்க, சிவபெருமானுடைய சக்தி தெரிஞ்சவங்க, சிவபெருமானுடைய அனுகிரகத்தை பெற்றவங்க சொல்லுவாங்க, எல்லாம் சிவமயம்தான், அன்பே சிவம். இப்படி பல விதங்களில் நம்ம வந்து சிவபெருமானுக்கான எக்ஸ்பிளனேஷன் வந்து நம்ம கொடுத்துக்கிட்டே போகலாம். இவர் சிவபெருமானை பொறுத்த வரைக்கும் மும்மூர்த்திகளில் ஒருவராக இருக்கக்கூடியவர். நம்மளுடைய பிறப்புக்கு, நம்மளுடைய வாழ்க்கைக்கு, நம்மளுடைய இறப்புக்கு, இதுக்கு எல்லாத்துக்கும் அச்சாரம் அப்படின்னாவே இவங்க மூன்று பேருடைய செயல்பாடுகள் தான். படைக்கும் தொழிலை யார் செய்கிறா? பிரம்மதேவன் செய்கிறாரு. காக்கும் பொறுப்பை யார் செய்கிறாங்க? கண்ணபிரான்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய பெருமாள் செஞ்சிட்ருக்காரு. அடுத்ததாக அழிக்கக்கூடிய பொறுப்பு மட்டும் யார்கிட்ட கொடுத்துருக்காங்க அப்படின்னா சிவபெருமான் கிட்ட இருக்கு. இவர் என்னதான் அழிக்கும் கடவுளாக இருந்தாலும் அவ்வளோ சீக்கிரம் இவர் வந்துட்டு இவருடைய வேலையை காட்ட மாட்டார். நம்மக்கிட்ட மட்டும் அழிக்கக்கூடிய ஒரு சக்தி இருந்தால் என்ன செய்வோம்? சும்மா அப்படி பாத்திரமெல்லாம் போட்டு தள்ளிடுவோம். சும்மா இமேஜின் பண்ணி பாருங்களேன். ஆனால் இவருடைய நெற்றி கண் திறந்தாவே போதும், உலகமே அழிஞ்சிரும். ஆனால் எவ்வளவு கொடுமையான விஷயங்கள் நடந்தாலும் சரி, இந்த ஒரு விஷயத்த இவர் வந்து செய்யவே மாட்டார். புரியுதுங்களா? பொதுவாக நீங்கள் வந்து மற்ற கடவுள்களை வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா, மற்ற கடவுள்கிட்ட விரதம் இருந்து வழிபாடு செய்கிறீங்க, வரம் கேட்குறீங்க அப்படின்னா, நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வங்கள் வந்து பார்ப்பாங்க, உங்களுடைய கர்மாக்களுடைய பலன் என்ன, நீங்கள் என்ன நல்லது கெட்டது செஞ்சுருக்கீங்க அப்படின்னு. ஆனால் எவன் ஒருவன் சிவபெருமானை நோக்கி நீங்கள் தவம் இருக்கிறீங்களோ, சிவபெருமானை நம்பி அவர் மேலே வந்து அதீத பக்தி பயபக்தியோடு யார் ஒருத்தங்க அவரை நோக்கி நீங்கள் வரம் கேட்குறீங்களோ, உங்களுக்கு நீ எந்த ஜாதி, எந்த குலம், என்ன பிறப்பு, நீ முன்ன ஜென்மத்தில் என்னவா இருந்த, முன்ன ஜென்மத்தில் என்ன பாவம் பண்ண, இப்போ என்ன பண்ணிட்டுருக்க, எதையுமே கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் இப்போ நீங்கள் செய்யக்கூடிய இந்த வழிபாட்டுக்கு அதீத பலனை கை மேலே கொடுக்கக்கூடியவர். சிவபெருமான வழிபாடு செய்கிறதுக்கு 1000 வழிமுறைகள் வந்து வகுத்து வச்சிருக்காங்க பெரியவங்க. ஆனால் உண்மையான பக்தியோட எவன் ஒருவன் சிவபெருமானை நோக்கி வழிபாடு செய்கிறீங்களோ உங்களுக்கு வந்து எந்த ஒரு முறையும் எந்த ஒரு கட்டுப்பாட்டையும் கடவுள் வைக்கவே மாட்டார். நீங்கள் எப்போவுமே எந்த நேரத்துலையும் எந்த இடத்துலையும் இருந்தாலும் ஓம் நமக் சிவாய அப்படின்னு அவருடைய நாமத்தை சொன்னாலே போதும், அவர் ஓடோடி வருவார், உங்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பார். ஒருத்தவங்க சொல்லுவாங்க, சிவபெருமான் வழிபாடு செஞ்சதுக்கு அப்புறம் தான் மேடம் எனக்கு ரொம்ப அதீத கஷ்டம் இருக்குது அப்படின்னு. பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன். இவரை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய கர்மாக்களுக்கான பலனை வந்து உடனடியாக கொடுக்கக்கூடிய, ஃபஸ்ட்டு வந்து கஷ்டத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் ஒரேடியாக தீர்த்துட்டு நிலையான சந்தோஷத்தை கொடுக்கறது தான் முதல்ல வந்துட்டு கஷ்டத்தை உங்களுக்கு ஏற்படுத்துவார். அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. இப்போது ஒரு கசப்பை சாப்பிட்டுட்டு ஸ்வீட் சாப்பிட்றீங்க அப்படின்னாக்கா நிம்மதியாக இருக்கும். அதுவே ஸ்வீட் சாப்பிட்டு முடிச்சுட்டு நீங்கள் கசப்பை சாப்பிடணும்னு நினச்சிங்கனாக்கா எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்கள். அந்த கசப்பு தன்மையை மாற்றக்கூடிய சுவை அந்த இனிப்புக்கிட்ட இருக்குது. ஆனால் இனிப்பு சுவையை கெடுக்கக்கூடிய அமைப்பு தான் அந்த கசப்பு கிட்ட இருக்குது. இப்படி தான் உங்களுடைய கஷ்டங்களை ஃபஸ்ட்டு என்னென்ன கஷ்டம் உனக்கு வரப்போகுது, வந்துட்டுருக்கு, இருக்கிறத எல்லாத்தையும் டேலி பண்ணி முடிச்சுட்டு சொல்லுவாங்கல்ல, உனக்கு எவ்வளோப்பா கடன் பாக்கி இருக்குது, இந்தாப்பா எடுத்துகிட்டு போப்பா அப்படின்னு கணக்கு போட்டு தீர்த்துட்டு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை நிரந்தரமாக உன் கையில் கொடுக்கக்கூடிய அளவுக்கு தான் அவர் உங்களுக்கு சோதனைகளை தான் கொடுப்பாரு. நீங்கள் கஷ்டங்களும் தயவு செய்து சொல்லாதீங்க. எந்த ஒரு தெய்வமும் நம்மளுக்கு வந்து கஷ்டத்தை வந்துட்டு கொடுக்கறது கிடையாது. நமக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே நம்மளுடைய கர்மாக்களை பொறுத்து தான். நம்ம செய்யக்கூடிய முன்னாடி நம்ம செஞ்ச விஷயமா இருக்கலாம், இல்லை நம்மளோட பெரியவர்கள் செஞ்ச விஷயமா, இதுக்கெல்லாம் நம்ம வந்து பலன் அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். அதுலேருந்து நம்ம தற்காத்துக்கணும். இருக்கக்கூடிய கஷ்டங்கள் வந்துட்டு என்னை பெருசாக பாதிக்கக்கூடாது அப்படின்னு தான் நம்ம வந்து கடவுளை வழிபாடு செய்கிறோம். இதை புரிஞ்சுக்கிட்டவங்க மட்டும்தான் ஆன்மீகத்தை நிலையாக நாட முடியும். இதையும் அதாவது என்ன சொல்லுவாங்கனாக்கா, ஒழுங்காக முயற்சியும் செய்ய மாட்டாங்க. ஒரு பிரச்சனை இருக்கா, முயற்சியும் செய்ய மாட்டோம், கடவுளையும் வழிபாடு செய்ய மாட்டோம். எப்படி எனக்கு கடன் பிரச்சனை கழுத்தை நெரிக்குது, நான் அதுக்கான வந்துட்டு எந்த அந்த கடனை அடைக்கிறதுக்கான விஷயத்துல நான் ஈடுபட மாட்டேன். ஆனால் எனக்கு கடவுள் கொட்டிட்டு கொடுக்கணும், நீ நல்லதாக சொல்லு, என் ஜாதகத்தை கொடுக்குற எனக்கு பார்த்து சொல்லு அப்படின்னா எப்படி முடியும்?
ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் கடவுளே வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னாலும் உங்களுடைய முயற்சிக்கு தான் கடவுளுடைய அனுகிரகம் துணை வருமே தவிர்த்து நீங்கள் கடவுளை வழிபாடு செஞ்சுக்கிட்டாலே உங்களுக்கு எல்லாமே நல்லா தான் நடக்கும் அப்படின்னு என்னால் சொல்லவே முடியாது. புரியுதுங்களா? கடவுளுடைய வழிபாடு எப்படி தெரியுங்களா? ஒரு பெரிய கல் வந்து நம்ம தலைக்கு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கல் வந்து நம்ம தலைக்கு வரக்கூடிய நேரத்தில் நம்ம கடவுளுடைய வழிபாடு நமக்கு தலைக்கு வந்த அந்த கல்லை வந்து நம்ம தலைக்கு மேலே கட்டிருக்கக்கூடிய தலைப்பாகி அடிச்சுக்கிட்டு போயிடும். புரியுதுங்களா? அந்த விஷயம் அந்த அந்த செகண்ட் நடந்துதான் ஆகணும் நம்ம தலையில் எழுதியிருந்தா அது நடக்கும். ஆனால் அந்த பலனை அந்த தலைக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த தலைப்பாகை அனுபவிச்சுட்டு போயிடும். ஒருவேளை நீங்கள் வந்து கடவுளை நாடவில்லை, எந்த ஒரு முயற்சியும் நீங்கள் செய்யலை அப்படின்னா அந்த கல் நிச்சயம் உங்கள் தலையை தான் தாக்கும். இதுக்கு யாரையும் குத்தம் சொல்லி பிரயோஜனமே கிடையாது. புரியுதுங்களா? ஸோ அந்த வகையில் சிவபெருமானை பற்றி பேசிட்டு போனாக்க நிறைய பேசிடலாம். தவறாக நினைக்காதீங்க. கதை பேசுகிற என்ன அப்படின்னு சொல்லிட்டு யாராவது தவறாக நினச்சிங்கனாக்கா மன்னித்து கொள்ளுங்கள். ஒரு விஷயத்த சொல்லணுனாக்கா தெளிவான விளக்கத்தோடைய ஒரு விஷயத்தை வந்துட்டு உங்களுக்கு சொன்னால் மட்டும்தான் நீங்கள் 4 பேருக்கு சொல்லுவீங்க. மனுஷனாக பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் வந்து பார்த்துருக்கா வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டம் இருக்க தான் செய்யும். மனக்கவலை வந்துட்டு ஒருத்தருக்கு இல்லை அப்படின்னாவே அவங்க வந்து நிம்மதியான வாழ்க்கை வாழ்கிறாங்க, செல்வந்தர் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இன்றைய நாளில் பிறந்த குழந்தைய கூட எடுத்துக்கலாம். அதுக்கு விவரம் தெரிஞ்ச காலத்தில் இருந்தே திரும்பவும் நம்ம இறுதி முடிவு வரைக்குமே ஏதாவது ஒரு கவலை இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இருந்தாலும் அந்த கவலைகளை தாண்டி நிறைய விஷயங்களை நம்ம சாதிக்கணும், நிறைய சந்தோஷத்தை நம்ம அனுபவிக்கணும், நிறைய பேருக்கு நல்லது செய்யணும். இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கு இல்லையா, இதற்கு தான் கடவுளுடைய வழிபாடு. முக்கியமாக அழிக்கும் கடவுளாக இருந்தாலும் இவருடைய வழிபாடு வந்து பார்த்திருக்க மற்றற்ற ஒன்று. அதை ஃபஸ்ட்டு தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. இவருடைய சாதாரண வழிபாடு எந்த அளவுக்கு நமக்கு புண்ணியம் சேர்க்கும் அப்படிங்கிறதுக்கு எக்ஸாம்பிளாக ஒரு விஷயம் சொல்கிறேன். ஒரு ஆள் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த வெத்தலை பாக்கு போடுற பழக்கத்தோடு இருக்கார். அவர் என்ன செஞ்சார், சிவபெருமானுடைய ஆலயம் இருக்கக்கூடிய அந்த தெரு வழியாக போயிட்டுருக்காரு. அதாவது அந்த அந்த தெருவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிவபெருமானுடைய ஆலயத்துடைய சுவர் இருக்கு இல்லையா, அதுதான். இந்த ஆள் என்ன செய்கிறாருனாக்கா அந்த வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு இது மூணும் சேர்ந்து நம்ம வெத்தலை போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து போட்டுட்டு அவருடைய கையில் இருந்த சுண்ணாம்பு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து என்ன செஞ்சாரா சிவபெருமானுடைய ஆலயத்தில் இருக்கக்கூடிய அந்த சுவர் பகுதிகளில் வந்து தடவிட்டு போயிருக்காங்க. அவர் அதை அவருக்கே தெரியாமல் அதை தடவின விஷயம் அந்த சுவற்றில் இருந்த ஒரு பள்ளத்தை வந்துட்டு அடைச்சிருக்காமா. அதன் காரணமாக சிவபெருமானுக்கு தொண்டு செய்த புண்ணியம் அவரை வந்து சேர்ந்திருக்கான். அப்போ எந்த அளவுக்கு சிவபெருமான் கருணையின் கடவுள்னு நினைச்சு பாருங்க. எவ்வளோ வழிபாடு செஞ்சிருப்போம்.
எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு கடவுள், தியானத்துக்கு உரித்தான கடவுள், மனசு அமைதி நிலைநாட்டக்கூடிய ஒரு கடவுள். தெரியாம செஞ்ச அந்த ஆள், அப்போ நீங்க தெரிந்து மனசார அவரை நோக்கி அவருக்கான வழிபாடை செய்யறப்போ உங்களுக்கு எந்த மாதிரியான பலன் கிடைக்கும், எந்த அளவுக்கு உங்களுக்கு புண்ணியம் சேரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. சிவ ஆலயத்துக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. உங்களுக்கு முடிஞ்ச தொண்டை செய்வதன் காரணமாக உங்களுடைய தலைமுறை தலைமுறையாக நீங்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் தீரும். ஒருத்தங்க நம்ம சொல்ல கேள்விப்பட்டிருப்போம், என் தாத்தன் பாட்டன் என்ன பாவம் பண்ணான்னு தெரியல, அது என் தலையில் விடிஞ்சிருச்சு அப்படின்னு. அந்த மாதிரி பிரச்சனை நீங்கள் உணர்ந்தாலையும் சரி, இவரை வழிபாடு செய்யுங்க. சிவசிவா சிவசிவான்னு யார் ஒருத்தங்க இருக்கீங்களோ அவங்களுக்கு ஒரு பிரச்சனையும் அண்டாது. அதான் சொல்லுவாங்க, நான் சிவனேன்னு தானே இருந்தேன் அப்படின்னு. நீங்கள் சிவனேன்னு இருந்தீங்க அப்படின்னாக்கா ஒரு பிரச்சனையும் உங்களை அண்டாது அப்படிங்கிறது தான் அதுக்கான மீனிங். புரியுதுங்களா? ஸோ அந்த வகையில் தான் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிவபெருமானுக்கு உரிய நாள்னு சொல்லிட்டோம். இவரை வழிபாடு செய்வதன் காரணமாக பிரச்சனைகள் எல்லாமே தீருங்கிறதும் சொல்லியாச்சு. நான் குறிப்பிட்டு சொல்லலை, நிறைய உங்களுக்கு இருக்கக்கூடிய சகல பிரச்சனைகளுக்கும் இவருடைய வழிபாடு போதுங்க. டாக்டர், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இல்லாத பிரச்சனை இல்லை உடம்புல, ஒரே மாத்திரை போடணும் எல்லாம் சரியாயிடணும் அப்படின்னு இது வந்து ஒரு விவேக் சார் கூட ஒரு காமெடியில் பண்ணியிருப்பார். அந்த மாதிரி உனக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைக்கும் சிவபெருமானோட வழிபாடு செய் போதும். அழிக்கும் கடவுள்னு பெயர் எடுத்தாலும் இவரை போல் காக்கும் கடவுளை நீங்கள் பார்க்க முடியாது. சும்மா வாங்க திருவண்ணாமலையில் அப்படியே அந்த அளவுக்கு சித்ரா பௌர்ணமிக்கு கூட்டம் ததும்ப ததும்ப இருந்துச்சு. இந்த கலியுகத்திலையும் அவர் பக்தர்களை ஈர்த்து வைத்திருக்கிறார் அப்படின்னாக்கா அவருடைய வழிபாடு எந்த அளவுக்கு இப்போவும் பயனுள்ளதாக இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. எவ்வளோ ஃபாரினர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கழுத்தில் உத்ராட்ச கொட்டையோட சுற்றிட்டு இருக்கிறத பார்க்க முடியும். வெளிநாட்டுக்காரனுக்கு தெரியுது நம்மளுடைய ஆலயத்துடைய வேல்யூ தெரியுது, நமக்கு தெரியறதில்ல, நம்ம போகிறதில்ல, நம்ம முறையாக வழிபாடு செய்கிறதில்ல. புரியுதுங்களா? இவருடைய வழிபாடு எந்த அளவுக்கு வந்து நமக்கு மனசுக்கு அமைதி கொடுக்கணும்னு தெரியுமா? இன்றைக்கி நான் போய் யோகா சென்டர் போகிறேன், அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்ட்டு பணத்தை கட்டி வீண் விரயம் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம சர்வசாதாரணமாக செஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு கடவுள் வழிபாட்டை இன்றைக்கி ஒருத்தன் மாடர்னாக ட்ரெண்டாக இந்த ட்ரெஸ் கோடு போட்டுட்டு வாங்க, டிஷர்ட்டு பேண்ட்டு போட்டு வாங்க, நான் உனக்கு வந்து யோகா சொல்லித்தரேன். எதுக்கும் போக வேணாம், உனக்கு நோய்வாய்ப்பட்டிருக்கீங்க, ரொம்ப டென்ஷனாக இருக்கீங்க, பிபி இருக்குது, சுகர் இருக்குது, இந்த மாதிரி சகல பிரச்சனைகளுக்கும் தீர்வு எங்கே இருக்குது அப்படின்னாக்க சிவபெருமான் கிட்ட ஒரு டெய்லியும் காலையில் ஒரு 15 நிமிஷம் அவரை நினச்சி ஆத்மாத்மா தியானம் பண்ணுங்க, போதும், எல்லாமே சரியாயிடும். மனசை அமைதிப்பட்டுட்டாவே போதும்.
சட சட சடன்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உலை வந்து கொதிச்சிட்ருக்கு. இதை வந்து இப்போ என்ன பண்ண முடியும்? அந்த ஒலை கொதிச்சிட்ருக்கிறப்போ தட்டு போட்டு மூடினா மூட முடியுமா? அடங்குமா? அடங்காது. என்ன பண்ணணும்? எரியிற கொள்ளியை எடுத்தால் கொதிக்கிறது தன்னால் அடங்கிடும் அப்படிங்கிற மாதிரி நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை எங்கே அப்படின்னாக்கா மனசில் இருக்கக்கூடிய கவலை தான் எல்லாத்துக்கும் பிரச்சனையாக வந்து நிற்கிது. ஸோ அதை நம்ம சரி பண்ணிட்டாவே எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு உடனடியாக கிடைக்கும். இதற்கு யாருக்கிட்ட நம்ம போகணும்? மனசில் இருக்கக்கூடிய சகல பிரச்சனைகளுக்கும் தீர்வு யாருக்கிட்ட இருக்குது? சிவபெருமான்கிட்ட தான் இருக்குது. இப்போ இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் சொல்லுங்கள், ஓம் சிவபெருமானை போற்றி போற்றி, அல்லது ஓம் நமக் சிவாய. இவருடைய ஆலய வழிபாடு நான் சொல்லிடுறேன். இன்றைய அதிகாலையில் எழுந்து நீராடி முடிச்சுட்டு உங்கள் வீட்டு பூஜையரில் ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அந்த தீப ஒளியில் சிவபெருமானை பாவித்து ஓம் சிவபெருமானை போற்றி போற்றி அல்லது ஓம் நமக் சிவாயன்னு சொல்லிட்டு 3 முறை, 5 முறை, 9 முறை இந்த மாதிரி ஒற்றைப்படையில் சொல்லி முடிச்சுட்டு அன்றாட வேலையில் தொடங்க சிறப்பு. மேடம், எனக்கு இவர் வழிபாடு செய்வதன் காரணமாக எனக்கு உடனடியாக எனக்கு வந்து என்னோடய பிரச்சனை தீரணும் அப்படின்னா தொடர்ந்து 11 நாட்கள் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை வந்துட்டு செய்யுங்க. எப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு ஒவ்வொரு நாளும் மாலை வேளையில், அதாவது 7 மணிக்கு, பொதுவாகவே தெய்வங்களுக்கு வந்து 3 கால பூஜைகள் செய்வாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு ரொம்ப உரித்தான நேரம்னு பார்த்தீங்கன்னாக்கா இரவு நேரம் 7 மணிலிருந்து 9 மணிக்குள்ளாக பசும் பாலில் நாட்டு சக்கரை சேர்த்து அதை வந்து சிவபெருமானுக்கு நைவேத்தியமாக எடுத்துக்கோங்க. போயிட்டு வில்வ மாலையை வாங்கிட்டு போயிட்டு அர்ச்சனை பண்ணுங்க. அங்கே போய் அவரை வழிபாடு செஞ்சு முடிச்சுட்டு அந்த பால் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து வரக்கூடிய பக்தர்களுக்கு நெய்வேத்தியமாக வந்துட்டு கொடுங்க. 11 நாட்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுடைய வேண்டுதல்கள் எப்படி வந்துட்டு உடனடியாக நடக்குதுங்கிறத நீங்களே கண் கூட உணர முடியும். இது தாண்டி இன்னொரு விஷயம் சொல்கிறேன், நல்லா தெளிவாக கேட்டுக்கோங்க. சாதாரண ஒரு வழிபாடாக இருந்தாலும் இது வந்து தாந்திரிகமாக செயல்படக்கூடிய ஒரு பரிகாரம். புரிஞ்சுதுங்களா? ஸோ இதை செய்யுங்க. உங்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் சிவபெருமான் பொறுப்பேற்றுக் கொள்வார். புரியுதுங்களா? ஒரே ஒரு விஷயம்தான், நம்பிக்கையோடைய சிவன் இருக்கார், அவர் என்ன பார்த்துப்பார். என் அப்பன் சிவபெருமான் இருக்காரு, அவர் பார்த்துப்பார். தென்னாடுடைய சிவனே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பிரச்சனையும் அவர் மேலே சாட்டிடுங்க, அவர் பார்த்துப்பார். நம்ம இப்போ பிரச்சனை அப்படின்னாக்க நம்ம யார்கிட்ட சொல்லுவோம்? பா எனக்கு இந்த பிரச்சனைப்பா, நீயே பார்த்துக்கப்பா, உடுப்பா, நான் இருக்கேன், உனக்கு என்னப்பா பிரச்சனை, நான் பார்த்துக்கிறேன்ப்பா, அப்பா இருக்கேன்ப்பா அப்படின்னு நம்மளுடைய அப்பாக்கள் சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் சிவபெருமான் தான் இப்போ நமக்கு அப்பா. வளர்ந்த பிள்ளைகளாக இருக்கோம், வயசானவங்களாக இருக்கோம், நமக்கு எல்லாருக்குமே அப்பா அப்படிங்கிறவங்க வந்து சிவபெருமான் தான் முதல்ல. ஸோ அவர்கிட்ட விட்டுடுங்க, அவர் பார்த்துக்கொள்வார். மனசு தளர விடாதீங்க. உங்களோட பிரச்சனைகள் எல்லாமே தனித்தனியாக நம்ம பார்க்க முடியாது. அதனால தான் பொது பலன்களாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். இவரை பற்றி பேச போய் ரொம்ப நிறைய பேசிட்டோம், தவறாக நினைக்காதீங்க. பிடிக்கல அப்படின்னாக்கா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கா அப்படிங்கிறத கொஞ்சம் ஷார்ட்டாக பார்த்துடலாங்க.
இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல் ஏற்படும். நம்ம நல்லா இருக்கோமா அப்படின்னா நம்ம கூட இருக்கவங்களும் நம்மளை தொல்லை செய்யாமல் நமக்கு ஒரு நல்லது கெட்டதுனக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு அமைப்பில் இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து நல்லாவே இருக்க முடியும். இல்லை அப்படின்னாலும் எந்த அளவுக்கு நீங்கள் உழைப்பை போட்டு உழைச்சாலும் சரி, எந்த அளவுக்கு கடவுள் உங்களுக்கு கொடுத்தாலும் சரி, கூட இருக்கவங்களுடைய புரிதல் இல்லாட்டி அவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு தெரியாமல் இருந்துச்சு அப்படின்னாக்கா உங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் வந்துட்டு நிலையாக இருக்காதுங்க. உங்களுக்கே தெரியாது. ஏன்னா கூட இருக்கக்கூடிய சூழ்ச்சியின் காரணமாக நல்லா தானே போச்சு, நல்லா தானே நம்ம இருந்தோம், ஏன் திடீர்னு இந்த பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு நமக்கே தெரியாது. ஆனால் அதுக்கான வேலையை சைலண்ட்டாக பார்த்துட்டு அவங்க வந்து சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த வகையில் தான் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உடன் இருப்பவர்களை பற்றிய புரிதல் உங்களுக்கு மேம்படும். அடுத்த பெற்றோர்களின் விருப்பங்களை இந்த நாளில் நிறைவேற்றி வைப்பீங்க. புதிய முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் தாமதங்கள் எல்லாமே இந்த நாளை பொறுத்த வரைக்கும் குறையுங்க. அடுத்ததான் பொருளாதார ரீதியாக பார்க்குறப்போ இந்த நாளில் சிக்கனமாக செயல்பட்டு சேமிப்பை மேம்படுத்துவீங்க. அது சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வியாபார பணிகளில் சில மாற்றங்களை உண்டாக்குவீர்கள். அதன் காரணமாக லாபம் அதிகரிக்கும். அடுத்த மனை சார்ந்த பணிகளில் ஈடுபடுறீங்க அப்படின்னாக்கா அதற்கு ஆதாயம் ஏற்படுங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் புதுசாக ஏதோ முயற்சி செய்கிறீங்க அப்படின்னாக்கா அந்த முயற்சி வந்து சாதகமான முடிவை கொடுக்குங்க. மேலும் உங்களுடைய உடன் பிறப்புகளால் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் வீண் அலைச்சல்களையும் செலவுகளையும் கொடுத்தாலும் அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமான முடிவு கிடைக்கும். மேலும் மனசில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். சிலருக்கு நீங்கள் எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. நண்பர்கள் உதவி கேட்டும் வருவாங்க. சிலருக்கு தாய் வழி உறவினர்களால் தர்ம சங்கடமான நிலையை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த நாளில் இருக்குது. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி, அதாவது மனம் சம்மந்தப்பட்ட எந்த விஷயமா இருந்தாலும் சரி, ரொம்ப டிப்ரெஷனாக இருக்கேன் அப்படின்னாலும் சரி, இன்னைக்கு மட்டும் இல்லைங்க, எப்போவுமே மன ரீதியான பிரச்சனை அப்படின்னாக்க சிவபெருமான வழிபாடு செய்யுங்க. ரொம்பவே பவர்ஃபுல்லான கடவுள். இன்னும் விரிவாக சொல்லனாக்க உங்களுடைய சிந்தனை திறனால் சிக்கல்கள் சிரமங்களை எல்லாம் காணாமல் பண்ணிடுவீங்க. உங்களுடைய கடுமையான முயற்சியால் தொழிலில் வெற்றி காண்பீங்க. வியாபாரத்திலையும் நல்ல முன்னேற்றம் அடைவீங்க. என்னதான் தொழில் ரீதியாக பார்க்குறப்போ வேலை பளு அதிகமாக இருந்தாலும் உங்களுடைய விடாமுயற்சியால் அதை வந்துட்டு வெற்றி காண்பீங்க. வியாபாரத்திலையும் நல்லா கணிசமான லாபம் இருக்குது. போட்டி பந்தயங்களில் ஈடுபடுறீங்க அப்படின்னாக்க இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சாதகமான பலனை அடைவீங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் தான தர்மங்களில் உங்கள் மனசை வந்து ஈடுபடுங்க. பொதுவாகவே நீங்கள் வந்துட்டு கொடுக்கக்கூடிய கரம் தான் உங்களுக்கு. ஸோ அந்த வகையில் இந்த நாளில் நீங்கள் தான தர்மம் செய்வதன் காரணமாக நிறைய நன்மைகள் உங்களுக்கு உண்டாகும். மனசுக்கு அமைதி கிடைக்கும், ஒரு தெளிவு கிடைக்கும். புரியுதுங்களா? பர்டிகுலராக நான் குறிப்பிட்டு சொல்கிறேனாக்க பசுமாட்டுக்கு அகத்திக்கீரையும் வாழைப்பழத்தையும் வாங்கி கொடுங்க.
கோடான கோடி தேவர்களுக்கு படி அளந்த புண்ணியம் கிடைக்கும் உங்களுக்கு. புரியுதுங்களா? தவறாமல் இந்த ஒரு பரிகாரம் கணிச்சு கூட செய்யுங்களா. ஏன்னா நம்மளுடைய பெரும்பாலான மக்கள் வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னாக்கா, பரிகாரம் அப்படின்னா தான் வந்துட்டு உடனடியாக செய்கிறாங்க. இது ஒரு வழிபாடாக செய்யுங்க அப்படின்னாக்கா யாரும் செய்கிறது கிடையாது. உண்மையை சொல்கிறேன், யார் ஒருத்தங்க பசுமாட்டுக்கு அகத்திக்கீரையும் வாழைப்பழத்தையும் நீங்கள் வந்துட்டு அதுக்கு கொடுக்குறீங்களோ, ஒரு சிலர் கொடுப்பாங்க, அது வந்து பார்த்தோன்னாக்கா அந்த பசுமாடு வந்து சாப்பிடாது. ஆனால் ஒரு சிலர் கொடுப்பாங்க, அது வந்து முழுசாக சாப்பிடும், அந்த குச்சி வரைக்குமே நல்லா சாப்பிடும். ஸோ அதுலேருந்து தெரிஞ்சுக்கலாம் நமக்கு வந்து எந்த அளவுக்கு கடவுளுடைய அனுகிரகம் இருக்குது அப்படின்னுட்டு. அது ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்கள் கொடுத்த அகத்திக்கீரையும் வாழைப்பழத்தையும் அந்த பசுமாடு சாப்பிட்டுடுச்சு அப்படின்னா கோடான கோடி புண்ணியம் உங்களை சேரும். நம்ம எல்லாருக்கும் தெரியும், பசுமாட்டுடைய உடல் முழுக்கவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா தேவாதி தேவர்கள் எல்லாருமே குடியிருக்காங்க அப்படின்னா தான் சொல்கிறாங்க இல்லையா, காமதேனு அப்படின்னுட்டு. ஸோ கண்டிப்பாக இந்த விஷயத்தை வந்து செய்யுங்க, ரொம்ப நல்லது. குடும்பத்துடைய விருத்திக்கு இது வந்துட்டு ரொம்ப அதீத பலனை தரக்கூடியது, பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். புரியுதுங்களா? மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை கிழக்கு திசைங்க. அதிர்ஷ்டமான எண் 8, அதிர்ஷ்டமான நிறம் இளம் மஞ்சள் நிறம். இந்த நாள் இந்த நிறம் ஆடைகளை பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டம் உண்டாகும். இது தொடர்ந்து நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மகம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல தெளிவான ஒரு அமைப்பு இந்த நாளில் இருக்குங்க. ஒரே வரியில சொல்லனாக்க இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் விலகி சந்தோஷம் நிலைக்கும். உங்களை விட்டு விலகி சென்றவர்கள் உங்களை தேடி வருவாங்க. உங்களுடைய நட்பு வட்டாரம் விரிவடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கொடுக்கல் வாங்கல மட்டும் கவனமாக இருங்க. அடுத்த பூரம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் மீது சுமத்தப்பட்ட பழிகள் எல்லாம் விலகும். உங்களுக்கு இருந்த ஆரோக்கிய குறைபாடு நீங்கி ஆரோக்கியம் பலப்படும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் இருந்த குழப்பங்கள் எல்லாம் விலகி குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கும். அடுத்ததா உத்திரம் 1ஆம் பாதம். இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உறவுக்காரர்கள் வகையில் சில ஆதாயமான பலன்கள் உண்டு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை துணையும் இந்த நாளில் ஆதரவாக செயல்படுவாங்க. குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே உங்களுடைய பேச்சுக்கு மறுபேச்சு பேசாமல் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. உங்களுடைய சகோதரர் வகையில் ஆதாயம் உண்டுங்க. எதிர்பாராத பணவரவுக்கும் வாய்ப்பு உண்டு. ஆக மொத்தத்தில் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு பல நன்மைகள் நிறைந்த நாளாக தான் அமைஞ்சிருக்கு. எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. சரிங்களா? இருந்தாலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் இன்னும் சிறப்பாக இருக்க சிவபெருமான வழிபாடு செய்யுங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பிடிச்சிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய வேண்டுதல்கள் ஏதாவது இருக்குது, உங்களுடைய பெயரையும் ஊரையும் குறிப்பிட்டு கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுக்காக நாங்கள் இங்கே பூஜைகள் செய்து வேண்டிக் கொள்கிறோம்.
புரியுதுங்களா? உங்களுக்காக என்றைக்குமே நாங்கள் துணையாக நிற்போம். ஒவ்வொரு நாளுமே சிம்ம ராசி அன்பர்களுக்கு நம்ம பூஜைகள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். புரியுதுங்களா? அதை மனசில் வச்சுக்கோங்க. உங்களுக்காக நாங்கள் இருக்கோம் அப்படிங்கிறதையும் ஒரு புறம் இருக்கட்டும். உங்களுடைய வேண்டுதல்கள், உங்களுடைய பெயர், உங்களுடைய ஊர், இந்த மாதிரி விஷயத்தை குறிப்பிட்டு உங்களுடைய வேண்டுதல்கள் ஒரே வரியில், இப்போ எனக்கு வேலை கிடைக்கணும், எனக்கு திருமணம் நடக்கணும், எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், இந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள், இல்லை ஆரோக்கிய குறைபாடு யாராவது பாதிக்கப்பட்டீங்க அந்த மாதிரி இருந்தாக்க குறிப்பிட்டு கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. கோயிலுக்கு போனோம்னா அர்ச்சனைக்கு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான். புரியுதுங்களா? உங்களுடைய கஷ்டங்களுக்காக நாங்கள் எங்கள் பூஜைகளில் அதை குறிப்பிட்டு வேண்டிக் கொள்கிறோம். எல்லாம் நல்லதாகவே நடக்கும். வாழ்க வளமுடன்.